அனைவருக்கும் வணக்கம். இது மெர்க்குரி ஜோதிடம் டுவெண்ட்டி ஃபைவ். ஏற்கனவே பார்த்தோம் இருக்கும் ஏற்கனவே பா இ குமரனோட ஜாதகம் வந்து பார்ட் ஒன் பார்த்தோம். இ கும் இ குமரனோட ஜாதகம் பார்ட் ஒன் பார்த்தோம். இப்போ பார்ட் டூ பார்க்க போகிறோம். இப்போ பார்ட் டூ பார்க்க போகிறோம். ஸோ welcome to Mercury ஜோதிடம் இருபத்தஞ்சு. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்ட் டூவில் பார்ப்போம். ஸோ லக்னம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மிதுன லக்னம், குரு வந்து ரெண்டில் வக்கரம், ஆறில் கேது, ஏழில் செவ்வாய், ஒம்பதில் சுக்கிரன், பத்தில் சூரியன் திக்பலம், பதினோராம் இடத்துல லக்னம் லக்ன அதிபதி. ஸோ ஏற்கனவே பார்த்தோம். பன்னெண்டில் சனி ராகு. ஸோ என்ன என்ன ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், வெளிநாடு போ வெளிநாடுக்கான அமைப்பு இல்லை, வெளிநாடு போக மாட்டார், வெளிநாடுக்கான அமை அமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டோம். இவருக்கு வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் அரசு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டோம். ஸோ எப்போ இவருக்கு அரசு வேலை கிடைக்கும் சொல்லிட்டோம். ஸோ செவ்வாய் தசை இப்போ நடந்துகிட்ருக்கு. செவ்வாய் தசை வந்து அந்தளவுக்கு யோகத்தை செய்யாது. என்னை பொறுத்தவரையும் செவ்வாய் தசை வந்து அந்தளவுக்கு யோகத்தை செய்யாது. ஏன்னா மிதுன லக்கணத்துக்கு கொடிய பாவியை வந்து செவ்வாய் பகவான், மிதுன லக்கணத்துக்கு வந்து கொடிய பாவி வந்து செவ்வாய் பகவான். ஸோ அந்த செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் இடத்துல பாதஸ்தானத்தில் இருக்கார். ஸோ செவ்வாய் வந்து அந்த அளவுக்கு ஒரு யோகத்தை செய்ய மாட்டார். செவ்வாய் வந்து மிதுன லக்கணத்துக்கு கொடிய பாவி வந்து செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் த செவ்வாய் தசை வந்து ரொம்ப ஆவரேஜாக. செவ்வாய் தசை கொஞ்சம் செவ்வாய் தசை வந்து இவருக்கு இவருக்கு வந்து கொஞ்சம் ஆவரேஜான தசை தான், கொஞ்சம் ஆவரேஜான தசை. ஸோ செவ்வாய் தசை வந்து கொஞ்சம் ரொம்ப ஆவரே ஆவரேஜாக தான் இருக்கும். அந்தளவுக்கு நல்லது நல்லது செய்யும்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு யோகத்தை செஞ்சுருக்காது இவருக்கு. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து இவர் வந்து கேட்டிருக்காரு, இவர் வந்து லட்சம் சம்பாதிப்பேனா, லட்ச ரூபாய் சம்பாதிப்பேனா கேட்டிருக்காரு. லட்சங்கள் லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னா அதுக்கு வந்து ரெண்டு ஒம்பது பதினோராம் அதிபதியாக நல்லா வலு வலுத்திருக்கணும், சுபத்துவமாக இருக்கணும். முக்கியமாக லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கணும். ஸோ பார்ப்போம். ஸோ இவர் வந்து லட்சம் சம்பாதிப்ப சம்பாதிப்பேனா கேட்டிருக்காருன்னா கொஞ்சம் லேட்டாகும், கொஞ்சம் சம்பாதி சம்பாதிக்கிறது கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா இப்போ வந்து செவ்வாய் தசை நடந்துட்டுருக்கு. இப்போ செவ்வாய் தசை சூரிய செவ்வாய் தசை செவ்வாய் தசை சுக்கிர புத்தி இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ சுக்கிர புத்தி நல்லா நல்ல கொஞ்சம் நல்லது செய்யும். ஏன்னா சுக்கிரன் வந்து யோகர். ஸோ அடுத்தது செவ்வாய் தசை சூரிய புத்தி வந்து மார்ச் மாதம் முப்பதாந்தேதி வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஸோ செவ்வாய் தசை சூரிய புத்தி நல்ல புத்தி தான், ஆனால் இப்போ கிடைக்கிற வாய்ப்பு இல்லை. இந்த ஆண்டு பொறுத்த வரையும் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். ஸோ இன்னும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் உங்களுக்கு அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு அரசு வேலை வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அரசு வேலைக்கான விதிலாம் என்னென்னா, சிம்ம ராசி சிம்ம பாவம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கணும். சூரியன் வந்து நல்லா பலமாக இருக்கணும். சூரியன் பலமாகி பத்தாம் இடத்துலையோ இல்லைனா உச்சமாகியோ இல்லைனா சூரியன் வந்து குரு சுக்கிரனோட தொடர்பு கொண்டு நல்ல சூரியன் சூரிய பகவான் வந்து நல்லா சுபத்துவமாக்கணும் கவர்மெண்ட் ஜாப்புக்கு. உங்களுக்கு சூரியன் வந்து பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்கார். பத்தாம் இடத்துல சூரிய பகவான் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் வந்து திக்பலமாக இருக்கார். குருவோட பார்வை இருக்குது. செவ்வாய் பார்த்தாலும் அந்தளவுக்கு அந்த அளவுக்கு எஃபெக்டாக கிடைக்காது செவ்வாய் பார்வை. ஆனால் குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துல இருந்து குரு வந்து உச்சமாகி பார்க்குறாரு. இந்த உச்ச குரு வந்து வக்கரமாக வக்கரமாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருந்து உச்சமாக உச்ச குரு பார்வை வந்து உச்ச குரு பார்வை சூரியன் மேலே படுது. அந்த பத்தாம் இடத்துல உள்ள சூரியன் சூரியன் மேலே குரு பார்வை பத்தாம் இடத்துல உள்ள சூரியன் மேலே படுது. சூரியன் மேலே படுறதுனால உங்களுக்கு இந்த ஜா இந்த ஜாதகத்தில் வந்து சூரியன் தான் அதிக அதிக சுபத்துவம். ஸோ இந்த ஜாதகத்தில் வந்து சூரியன் தான், சூரிய பகவான் தான் அதிக சுபத்துவம். ஏன்னா சூரிய பகவான் வந்து மீன ராசி, மீன ராசி வந்து நட்பு ராசி சூரியனுக்கு. ஸோ அங்கே இருந்து மீன ராசி வந்து குரு குருவோட ராசி, மீன ராசி வந்து குருவோட ராசி. அந்த குருவோட வீட்டில் சூ சூரியன் உட்காந்து சுபத்துவமாகி அந்த குருவோட பார்வையில் இருக்கார். உச்ச குரு, முக்கியமாக உச்ச குருவோட பார்வையில் இருக்கார் சூரியன். உச்ச குருவோட உச்ச குருவோட பா பார்வையில் வந்து சூரியன் இருக்கார். அதுவும் பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்கார். உச்சத்தை நோக்கி போகிறாரு. அந்த சூரிய பகவான் வந்து உச்சத்தை நோக்கி போகிறாரு, உச்சத்தை நோக்கி போகிறாரு அந்த சூரிய பகவான். பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்கார் சூரிய பகவான். குருவோட வீட்டில் உட்கார உட்கார்றாரு, நட்பு வீட்டில் உட்காராரு, உச்ச குரு பார்வையில் இருக்கார் சூரிய பகவான். ஸோ பத்தாம் இடத்துல சூரிய பகவான் திக்பலமாகி நல்லா சுபத்துவமாக இருக்கார். இந்த ஜாதகத்தில் சூரியன் தான் அதிக சுபத்துவம். ஸோ சரியா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிம்ம ராசி வந்து சுபத்துவமாக இருக்குது. ஸோ சிம்ம ராசி வந்து சுக்கிரன் பார்க்குறாங்க. சிம்ம சிம்ம ராசி சிம்ம பாவத்தை வந்து தனி சுக்கிரன் தனி சுக்கிரன் வந்து தனி சுக்கிரன் தனி சுக்கிரன் வந்து சிம்ம ரா சிம்ம ராசியை பார்க்குறாங்க. தனி சுக்கிரன் பார்வை வந்து சிம்ம ராசி மேலே படுது. ஸோ சிம்ம ராசியும் சுபத்துவமாக இருக்குது, சூரியனும் சுபத்துவமாக இருக்கார். ஸோ உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். ஆனால் ஆனால் கொஞ்சம் தாமதமாகும், கொஞ்சம் தாமதமாகும். ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எப்போ கிடைக்குன்னா, அந்த செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை ராகு புத்தி கொஞ்சம் முடிஞ்சோடனே ராகு தசை குரு புத்திக்கு முன்னாடி உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். ஸோ அதுக்குன்னு இப்போயே ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க, இப்போயே ட்ரை பண்ணுங்கள், இப்போயே ட்ரை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ செவ்வாய் தசை சூரிய புத்தி நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போவே கிடைக்கும்னு சொல்ல முடியாதுங்க, இப்போவே கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் தசை வேறு நடந்துகிட்ருக்கு. லக்னம் அவயோகர், லக்னம் அவயோகர் வந்து மிதுன லக்னத்துக்கு லக்னம் அவயோகர் வந்து செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் வந்து ஏழில் உட்கார்றாரு, அந்தளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை. ஸோ நீங்கள் வந்து செவ்வாய் தசை முடிஞ்சோடனே ராகு தசை ஆரம்பிக்கும். இந்த ராகு தசை குரு புத்தி, இந்த ராகு தசை குரு புத்திக்கு முன்னாடி உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். கரெக்டாக ராகு தசை குரு புத்தி ஆரம்பிச்சோடனே நீங்கள் அரசு வேலையில் இருப்பீங்க, சரிங்களா? ஏன்னா ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல உக்கா உட்காந்தாலும் ஸோ குரு குரு வந்து ரெண்டாம் இடத்துல வக்கரமாகி உச்ச வக்கரமாகி இருக்கார். நல்ல அமைப்பு. ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் ரெண்டாம் இடங்கிறது ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வருமானஸ்தானம், பேச்சுஸ்தானம், வாக்குஸ்தானம்.
ஸோ ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். வாக்குஸ்தானம், பேச்சு ஸ்தானம், தனஸ்தானம், முக்கியமாக வருமான ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது ரெண்டாம் பாவம். ஸோ ரெண்டாம் பாவத்தில் குரு வந்து உச்சமாய் வக்கரமாகிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடமான வேலை ஸ்தானம், வேலை ஸ்தானம், வேலை வேலை ஸ்தானம் வந்து குறிக்கக்கூடியது ஆறாம் இடம். இந்த வேலை, அரசு வேலை அதெல்லாம் குறிக்கக்கூடிய வந்து ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் குரு பார்க்குறாரு. ஸோ ஆறாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. எட்டாம் இடம் எட்டாம் இடமும் சுபத்துவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடம் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு ராகு தசை குரு புத்தியில் கிடைக்கும். சரிங்களா? அரசு வேலை. அது மாதிரி உங்களுக்கு ராகு தசை ராகு தசை எப்படி இருக்குன்னா, ராகு வந்து பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ராகு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ ராகு வந்து ராகுவும் சனி சனி ராகுவும் இருக்காங்க. ஆனால் சனி ராகு சேர்க்கை கிடையாது. சனியும் ராகு சேர்க்கை கிடையாது. ஸோ ராகு வந்து யாரோட வீட்டில் இருக்காருன்னா தன் தன்னோட லக்ன யோகரோட வீட்டில் இருக்கார். ராகு பகவான் வந்து லக்ன யோகரோட வீட்டில் இருக்கார். அது ராகு வந்து ரிஷபராசியில் இருக்கார். வீடு கொடுத்த சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் வந்து நல்ல நிலைமையாக இருக்கார், நல்லா இருக்கார், நல்ல பொசிஷனில் இருக்கார். வீடு கொடுத்த சுக்கிர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்தை திரிகோண திரிகோண ஸ்தானம், ஒன்பதாம் இடமான திரிகோணமேறி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஸோ வீடு கொடுத்தா நல்ல அமைப்பில் இருக்கார். ஸோ அது அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகிறாரு. ஸோ உங்களுக்கு ராகு ராகு ராகுக்கு வீடு கொடுத்த டெபாசிட்டர் வந்து ஆட்சி பெற்று பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்று நல்லா வலிமையாக இருக்கார். ஸோ ராகுவோட சாரம் என்னென்னா கார்த்திகை நட்சத்திரம் உட்காராரு. ராகுவோட சாரம் என்னென்னா, ராகுவோட நட்சத்திர சாரம் என்னென்னா கார்த்திகை, அதாவது சூரியனோட சாரம், சூரியன் சாரம். ராகுவோட நட்சத்திர சாரம் வந்து சூரியன் சாரம். சூரியன் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாம் இடத்துல திக்பலமாகி குருவோட வீட்டில் இருந்து குருவோட பார்வையில் இருக்கார். ஸோ ராகுவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் நல்லா வலிமையாக இருக்கார். ராகுக்கு நான் ராகுக்கோட ராகுவோட சாரம் சாரநாதன் ராகுவுக்கு ராகுவோட சாரண சாரநாதன் வந்து சூரிய பகவான், அவரும் நல்லா வலிமையாக இருக்கார். ஸோ உங்களுக்கு ராகு தசை நல்லா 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 யோகமாக யோகமாக இருக்கும். ஸோ உங்க உங்களுக்கு வந்து ராகு ராகு தசை வந்து சுக்கிரன் மாதிரியே செயல்படும். லக்ன யோ யோகரான சுக்கிரன் மாதிரியே செயல்படும். ஸோ ராகு தசை நல்லா யோகமாக இருக்கும். ஆனால் ராகு தசை வந்து மொத மொதல் ஒம்பது வருஷம் நல்லா கொஞ்சம் சுமாராக இருக்கும். அடுத்த ஒம்பது வருஷம் உங்களுக்கு நல்லா நல்ல யோகமாக இருக்கும். ஏன் ராகு தசை வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆர ஆரம்பிக்குது ராகு தசை, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலில் முடியுது. சரி, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலில் முடியுது ராகு தசை ராகு தசை. ஸோ ராகு தசை வந்து மொதல் ஒம்பது வருஷம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். ஆனால் நீங்கள் ராகு தசையில் நீங்கள் நல்லா நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஆனால் ராகு தசையில் மொதல் ஒம்பது வருஷம் அந்தளவுக்கு அந்தளவுக்கு ரொம்ப ஆவரேஜாக இருக்கும் ஆவரேஜாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ராகு தசை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஏழு ஏழரை சனி நடக்கும். ஏன்னா கோச்சாரப்படி சனி வந்து மீன ராசியிலே வந்துடுவார். ஸோ உங்களுக்கு வந்து ராகு தசை ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஆ ஆரம்பிக்கும். அந்த ஏழரை சனி முடிகிறதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று மூ ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு ஆயிரும். ஸோ மொதல் ஒம்பது வருஷம் ராகு தசை வந்து கொஞ்சம் சுமாராக வேலை செய்யும். அதுக்கப்புறம் ஏழரை சனி முடிஞ்சோடனே அந்த next half first half Rahu தசை வந்து கொஞ்சம் சுமாராக இருக்கும். சு சும்மா சொல்ல முடியாது, நல்லா இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கும். அந்த செகண்ட் ஹாஃப் எல்லாம் ஏழரை சனி முடிஞ்சோடனே செகண்ட் ஹாஃப் ராகு தசை வந்து செகண்ட் ஹாஃப் ஆஃப் ராகு தசை ராகு தசை வந்து ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து லட்சத்தில் சம்பாதிப்பீங்க. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு அப் அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து லட்சத்தில் சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து லட்சத்தில் வருமானம் வரும் ரெண்டாயிரத்தி மு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்கு அப்புறம். ஏன்னா அப்போ வந்து ஏழரை சனி வந்து ஏழரை சனி அப்போ தான் உங்களுக்கு முடியும் மேஷ ராசிக்கு. அது ம அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் ராகு தசையில் உங்களுக்கு வந்து நல்லா யோகமாக இருக்கும். ஸோ ராகு தசை ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஆவரேஜாக ஆவரேஜாக இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஆஃப் ராகு தசை ராகு தசை வந்து நல்ல யோகமாக இருக்கும். நீங்கள் நல்ல லட்சத்தில் சம்பாதிப்பீங்க, நல்ல யோகமாக இருக்கும். உங்களுக்கு திருமணம் எப்போ நடக்கும்னா உங்களுக்கு திருமணம் எப்போ நடக்கும்னா ராகு தசை சனி புத்தியில் நடக்கும். ராகு தசை சனி புத்தியில் நடக்கும். ஸோ சனி புத்தி வந்து ராகு தசை சனி புத்தி ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரை நடக்குது. ஸோ இந்த ராகு தசை சனி புத்தியில் வந்து உங்களுக்கு திருமணம் திருமணம் நடக்கும். உங்களுக்கு திருமணம் நடக்கும் ராகு தசை ச சனி புத்தியில். ஏன்னா ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், சனியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க. பன்னிரெண்டாம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம், படுக்கை ஸ்தானம். ஸோ ப பன்னெண்டாம் இடத்துலே சனி இருக்கார். சனி வந்து ரெண்டாம் இடத்தை ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து ராகுதசை ராகுதசை சனி புத்தியில், ஏன்னா ராகுதசை சனி புத்தி வந்து ராகுவும் சுக்கிரனோட வீட்டை உட்காந்துருக்காரு, சனி பகவானும் சுக்கிரனோட வீட்டை உட்காந்துருக்காரு. ஸோ உங்களுக்கு ராகுதசை ராகுதசை சனி புத்தியில் திருமணம் நடக்கும். ஸோ பொண்ணு எப்படி இருப்பாங்கன்னா, பொண்ணு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. ரொம்ப கோவப்படுவாங்க, கொஞ்சம் கோவப்படுவாங்க, ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க அவங்க. ஸோ ஏழாம் அதிபதி குரு பகவான் வந்து உச்சமாக இருக்கார். ஆனால் வக் வக்கரமாக இருக்கார் வக்கரமாக இருக்கார். இது வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஏழாம் இடத்துல செவ்வாய் பார்க்குறாரு, செவ்வாய் இருக்கார், சாரி ஏ ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ஸோ உங்களை உங்கள் மனைவி வந்து ரொம்ப கோவ கோவக்காரங்களாக இருப்பாங்க, ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பாங்க. உங்கள் ஏழாம் அதிபதி குரு பகவான் குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் வக்கரமாக ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து வக்கரமாக இருக்கிறது ரொ ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு பாதக அதிபதி குரு பகவான் வந்து உச்சமாகக்கூடாது, ஆட்சியாகக்கூடாது. ஆனால் அந்த குரு பகவான் வந்து ஏழுக்கு எட்டாம் பாவத் பாவப்படி ஏ ஏழுக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகி வக்கரமாறாரு. ஸோ உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி குரு பகவான் வந்து குரு பகவான் வந்து வக்கரமாறுது வக்கரமாறுது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் மனைவி நல்லா நல்லா அமைவாங்க. உங்களோட உங்கள் மனைவி வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருப்பாங்க, ரொம்ப உங்களே டா டாமினேட் பண்ணுற அளவுக்கு இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சுக்க களத்திரக்காரனான சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல திரிகோணபதி திரிகோணத்தில் பாக்கியஸ்தானத்தில் நல்லா நல்லா வலுத்திருக்காரு சுக்கிர பகவான். சுக்கிரனும் சனி பரிவர்த்தனை பெற்றிருக்கு. ஸோ உங்களுக்கு மேரேஜ் லைஃப் நல்லாயிருக்கும். மேரேஜ் லைஃப் மேரேஜ் லைஃப் நல்லாயிருக்கும். உங்கள் மனைவியும் நல்லா அமைவாங்க. மனைவியும் மனைவியும் நல்லா அமைவாங்க. ஸோ கவலைப்படாதீங்க. மேரேஜ் லைஃப் மேரேஜ் லைஃப் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு நடக்கும். உங்களுக்கு திருமணம் வந்து ராகு ராகு தசை சனி புத்தியில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் நடக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு குரு தசை எப்படி இருக்குன்னா, குரு தசை வந்து ரெண்டாம் இடத்துல உச்சமாய் வக்கரமாக இருக்காரு, ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ அந்த குரு தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. ஏற்கனவே சொன்னீங்களே, இந்த ரா ராகு தசை செகண்ட் ஹாஃப் ஆஃப் ராகு தசையில் லட்சக்க லட்சக்கணக்கான வ வருமானம் பெறுவீங்க. ஸோ குரு தசையிலையும் எனக்கு அது கண்டினியூ ஆகும். குரு தசையிலையும் நீங்கள் லட்சக்க லட்சக்கணக்கான வருமானம் பெறுவீங்க. அரசு துறையிலேருந்து அரசு வேலையில் லட்சக்கணக்கான வருமானம் பெறுவீங்க. லட்சத்தில் சம்பாதிப்பீங்க குரு தசையிலையும், அது உறுதி. நீங்கள் குரு தசையில் குரு தசையில் வந்து நல்லா சம்பாதிப்பீங்க. ரெண்டாம் இடமான தனஸ்தானம் தனஸ்தானத்தை உட்கா உட்காந்துருக்காரு. வருமான ஸ்தானத்தில் குரு பகவான் உச்சமாகி வக்கரமாக இருக்கார். ஸோ உங்களுக்கு நல் நல்ல வருமானம் வரும் குரு தசையில். ஆறாம் இடமான வேலை ஸ்தானத்தை வேலை ஸ்தானத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. பதவி ஸ்தானமான பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. சூரியனையும் பார்க்குறாரு. ஸோ நீங்கள் குரு தசையில் பதவி உயர்வு பெறுவீங்க. குரு தசையில் நல்லா நல்லா பதவி உயர்வு அடைஞ்சு நல்லா லட்சக்கணக்கில் சம்பாதிப்பீங்க. குரு தசையில் நீங்கள் நீங்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய பதவியில் இருப்பீங்க. குரு தசையில் நீங்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய பதவியில் இருப்பீங்க. குரு தசையில் கவலைப்படாதீங்க. குரு தசை யோக யோகமான கு குரு தசை வந்து ரொம்ப ரொம்ப யோகமான தசை. குரு தசையில் நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு குரு தசை எப்போ ஸ்டார்ட் பண்ணுதுன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொம்போது வரையும் உங்களுக்கு குரு தசை குரு தசை இருக்குது. ஸோ குரு தசை நல்லா ஸோ குரு தசை நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. குரு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து சனி தசை. சனி தசை சனி தசை வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டு வரையும் நடக்குது. ஸோ சனி தசை சனி தசை வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல உட்கா உட்காந்துருக்கு. சனி இங்கே சனியும் ராகுவும் சேரலை. இங்கே வந்து சனி ராகு சனி ராகு வந்து சேர்க்கை சேர்க்கை இல்லை. சனி ராகு சேர்க்கை இல்லை. ஸோ அது நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் சனி வந்து தன்னோட நண்பரோட நண்பரோட வீட்டான நண்பரோட வீட்டான ரிஷப ரிஷப ராசியில் சுக்கிரனோட வீட்டில் உட்காந்துருக்காரு. ஸோ உங்களுக்கு சனி தசை வந்து நல்லாயிருக்கும். சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறாரு. சனி மற்றும் சுக்கிர ப பரிவர்த்தனை ஆகி சனி வந்து நல்லா ஆட்சி பெற்று நல்லா நல்லா வலுத்திருக்காரு. ஸோ உங்களுக்கு சனி சனியோட சாரம் வந்து செவ்வாய் சாரம். சரி, செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ உங்கள் மனைவி சப்போர்ட் பண்ண மனைவி வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் ஃபினான்ஷியல் ஃபினான்ஷியல் இதுக்கும் உங்கள் ஃபினான்ஷியல் வைஸ் உங்கள் மனைவி மனைவி வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க சனி தசை சனி தசையில். ஸோ சனி தசை வந்து லக்ன யோக தசை. மிதுன லக்னத்துக்கு சனி தான் நண்பர். ஸோ சனி தசையும் நல்லாயிருக்கும், கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டில் வந்து புதன் புதன் தசை வருது. ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் முடியுது. ஸோ உங்களுக்கு புதன் தசை புதன் வந்து பதினோராம் இடம்னா லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உங்கள் பிள்ளைங்க மூலியமாக நல்ல நல்ல வருமானம் வரும். உங்கள் பிள்ளைங்க மூலியமாக நல்ல லாபம் லாபம் பெறுவீங்க. புதன் புதன் திசையில் புதன் திசை வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டில் ஆரம்பிக்குது, ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் முடியுது. ஸோ அந்த புதன் திசையில் வந்து பதினோராம் பதினோராம் இடம்னா லாபஸ்தானத்தில் இருக்குது, நல்லா வலுத்திருக்கு, நல்லா இருக்கார். லக்னாதிபதி புதன் புதன் பகவான் பதினோராம் இடம்னா லாபஸ்தானத்தில் நல்லா வலுத்திருக்காரு. அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ புதன் திசையில் பிள்ளைங்க மூலியம் பிள்ளைங்கள் மூலியமாக புத்தர்கள் மூ மூலியமாக நல்லா வருமானம் பெறுவீங்க. புத்தர்கள் மூலியமாக நல்லா லாபம் பெறுவீங்க. ஸோ கவலைப்படாதீங்க. புதன் திசையில் புத்தர்கள் மூலியமாக பிள்ளைகள் மூலியமாகவும் நல்ல லாபம் பெறுவீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அப்புறம் கே தசை கே தசை தான் கே தசை தான் உங்கள் கடைசி காலம். ஸோ ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கடைசி காலம். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபினான்ஸ் ரிலேட்டடாக படிச்சிருப்பீங்க ஃபினான்ஸ் ரிலேட்டடாக படிச்சிருப்பீங்க. ஏன்னா ரெண்டில் குரு குரு பகவான் வந்து பத்தாம் இடமான பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ நீங்கள் வந்து ஃபினான்ஸ் ரிலேட்டடாக படிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு குரு நல்லா குரு வந்து நல்லா வலுத்திருக்கு, புதனும் நல்லா வலு வலுத்திருக்கு. ஸோ நீங்கள் காமர்ஸ் அண்டு ஃபினான்ஸ் ரிலேட்டடாக படிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு குருவும் புதனும் நல்லா வலுத்து வலுத்த காலத்தினால நீங்கள் வந்து ஃபினான்ஸ் ரிலேட்டடாக படிச்சிருப்பீங்க. ஆர் நீங்கள் வந்து காமர்ஸ் ரிலேட்டடாக படிச்சிருப்பீங்க. இந்த கவர்மெண்ட் பேங்கிங்கு ட்ரை பண்ணுங்கள். ஆர் ஆர் நீங்கள் லா லாக்கு சட்டத்துக்கு படி படிச்சிருப்பீங்க, சட்டம் படிச்சிருப்பீங்க இல்லைனா. ஸோ நீங்கள் வந்து அதனால் நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம்லேயே கவர்மெண்ட் பேங்கிங்கும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பேங்கிங் பேங்க் பேங்க் எக்ஸாமும் எழுதுங்க. உங்களுக்கு பேங்க் எக்ஸாம் கிடைக்க நல்லா வாய்ப்பு. நீங்கள் அரசுலேயே பேங்க் எக்ஸாம்லாம் இருக்கும், பேங்க் எக்ஸாம். அந்த பேங்க் பேங்க் எக்ஸாமில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு பேங்க் பேங்கிங் துறையில நல்லா வாய்ப்பு இருக்குது. இந்த பேங்க்கு, வங்கித்துறை வங்கித்துறை, இந்த டீச்சிங்கு அந்த மாதிரி கிடைக்கிற ஆசிரியர் நல்லா வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேங்க் எக்ஸாமும் ட்ரை பண்ணுங்கள். Government job government bank job கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.